கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது. என்னம்மா பண்ற?
சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாரு, நீ வச்ச சாம்பாரை நான் பார்த்தா மட்டும் பத்தாது, இவங்களும் பார்த்துக்கட்டும். என்ன என்னென்னமோ மிதக்குது.
நல்லா இருக்கு. இது மாங்காய் போட்டிருக்கேன்.
ஓ, மாங்காய் போட்டிருக்கேன்னு தெரியணுன்றதுக்காக மிதக்க விட்டுருக்கிறியா இல்ல எப்படி தெரியாம தான் கேக்குறேன்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிடையாதுங்க.
ம் ம்
ஆமா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மாங்காய் போட்ட சாம்பாருங்க நம்ம வீட்டில்.
ஓ ம்
ஆ மணக்குலையோ மல்லிச்சப்பு போட மறந்துட்டேங்க. மணக்கு
பாத்தீங்களா, அதுதான் பாத்தீங்களா, மல்லிச்செப்பு போட்டா மணத்துரும், இல்லாட்டி மணக்காது. அதுதான் எங்களுடைய கான்செப்ட்.
தாளிக்கையில கருவேப்பிலையே போடலைன்னு இன்னும் தாளிக்கவே இல்லை, நெசந்தேன்.
சரியா போச்சு.
இன்னும் தாளிக்கல, மறந்துட்டேன். இப்பத்தே கூட்டி விட்டுருக்கேன்.
ம்
இவர் வந்தாலே நான் எல்லாத்தையும் மறந்துடுவேங்க. அதானே கருவேப்பிலையெல்லாம் மிதக்கலையே, கடுகுலாம் காணமேன்னு யோசிச்சு என்ன தாளிக்கலைங்க.
நான் வந்துட்டாலே என்னைய தவிர எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
ஆ
அப்படிதான் சந்தா, அப்படிதான்.
ஆ
ஓகேவா? இதை நிப்பாட்டி வச்சுட்டு வர்றேன், என்ன பண்றதுக்கு.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கிறீங்க? காலையில எல்லாரும் டிஃபன் முடிச்சாச்சா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். நான் ரொம்ப கிட்டத்தில் போய் சூம் பண்ணி எனக்கு கொடுத்த மாதிரி இருக்க வேண்டாம், பக்கத்துல இருந்துக்குவோம்.
ம்
என்னங்க, நாங்கள் காலையில பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம்லாம் வச்சு அமோகமாக இருக்குமே, கோயிலுக்கு போனீங்களாப்பான்னு கேட்காதீங்க. அந்த மாதிரி நல்ல பழக்கம் என்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி நல்ல பழக்கமெல்லாம் எங்கள் முத்துக்கிட்ட தான் இருக்குது.
<laughs>
இந்த கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றதெல்லாம் நான் வீட்டிலேயே கடவுளை நினச்சி சாமி கும்பிட்டுக்கிட்டேங்க.
ஆமா.
ஓகேங்களா? ஓகே.
ம் ஏய், கால்ல விழுகாத, கால்ல விழுகாத.
எதுக்கு
இல்ல சாமியை கும்பிடுறேன்னு சொன்னியா, அதே கால்ல விழுகாத அப்படின்னு நான் சொல்லிட்டு.
காலில் விழுந்து தான் சாமியை கும்பிடணும்னு இல்லை. இந்த சாமியை எப்பவுமே எப்படி சொல்றது, யோசிச்சு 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 பார்த்து செஞ்சாலே சாமியை கும்பிட்ட மாதிரி.
ம்
என்னங்க காலில் ஆ
சந்தோஷம் தான் என்னைக்குமே. வீட்டுக்கார வந்து சாமி அப்படின்னு நம்ம நினை சும்மா வாய் வார்த்தைக்கு பேசி செய்யறதை விட மனசளவுல அவர் வந்து தெய்வம் அப்படின்னு நினைச்சு, தெய்வம்னா பெரிய அவர் வந்து பெரிய அங்கே உச்சாணி கொம்புல உட்கார வைக்கணும்னு நம்ம சொல்ல கிடையாது. ஒரு மரியாதை அது மனதில் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்றதான் நம்மளுடைய ஐடியா. ஓகேவா?
கண்ணவனே கண்கண்ட தெய்வம்.
ம் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆஹ் அப்புறம் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு பழஞ்சொல் எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல.
ம் ம்
கல்லு கிடைச்சா கல்லால் அடிப்போம், புல்லு கிடைச்சா புல்லால் அடிப்போம். இப்ப பழமொழியை நான் மாத்த போறேன்.
நீ மாத்துமா, நீ என் பழமொழியை மட்டுமாமா மாத்துவ?
அண்ணாவே. ஆஹ்
இங்க இந்த இடத்துல இருக்கிற இந்த பக்கம் திருப்பி வச்சு மாத்தலாம் கூட மாத்தி விட்டுருவ.
அப்புறம் அண்ணா ரொம்ப வத்திட்டீங்கண்ணா, தயவு செய்து நீங்க என்னன்னா இப்படி கிறங்கிட்டீங்களேண்ணா, சாப்பிடுறீங்களா? அக்கா சாப்பாடு குடுக்குறாங்களா என்ன?
தள்ளுமா, கிறங்கிட்டோமா இல்லைன்னு அவங்க பாக்கட்டும்.
ஆஹ்
கிறங்கிட்டோம் நாங்க உண்மையிலேயே கிறங்கல. இந்த கழுத்து வலி இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகாமலே இருக்குது. அதனாலதான் சரி எப்படியும் வியாபாரத்துக்கு போனா மூட்டைகள்லாம் எடுக்கணும் செய்யணும், எப்படியும் வெயிட் தூக்கணுமே அப்படின்றதுக்காகத்தான் சரி அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போய்க்குவோம் அப்படின்ட்டு. ஏன்னா வாங்கிடுவாங்க, அதை நம்ம தூக்கி வண்டியில போடும்போது நம்ம தான் போடுற மாதிரி இருக்கும். அப்படின்ற பட்சத்துல சரி நம்ம ரொம்ப ஓவர் வெயிட் எடுத்துட்டு மேற்கொண்டு வழி இழுத்துக்க கூடாது அதனால கொஞ்சம் ஒரு நாள் போட்டோம் அப்படின்ட்டு இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகல நாங்க. ஓகேவா?
இல்லைன்னா நீங்க என்னைக்கு போயிருக்கீங்க? ஒரு வாரமா போகல அப்படின்னு சொல்லுவீங்க.
அப்படின்னு இல்ல, இன்னைக்கு போகலாம்னு நினைச்சிருந்தோம்.
ஒன்னொன்னு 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 வந்துகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு போலான்னு நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அதாவது சாம்பாரை வந்து இப்பதான் வச்சிருக்கேன். காரணம் என்னன்னா, வெறும் வெங்காயம் தக்காளி கேரட்டு பொரியலை வச்சு தம்பிக்கு சாப்பிட்ருவாங்க. அதனால கேரட்டு பொரியலை மட்டும் வச்சுட்டு கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தேன். முத்து சொல்லிட்டாங்க, வேண்டாம் இன்னைக்கு என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, கழுத்து இப்பதான் கொஞ்சம் பரவா
இன்னைக்கு வந்து நீ சாம்பார் வச்சா தான் சூப்பரா இருக்கும்னு நான் சொன்னேன்.
இல்ல இல்ல
அதனால இன்னைக்கு சாம்பார் வச்சுட்டாங்க, அப்படித்தானே?
அப்படி கிடையாது, கழுத்து வலி கொஞ்சம் கூடி சரி ரெடி ஆயிட்டு போனோம்னா வெயிட் வைக்க வெயிட் வச்சா கூடிருச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லவும் யோசிச்சு பார்த்தேன்.
ம்
சரி தே ரைட்டு, செவரு இருந்தா தானே சித்திரம் எழுத முடியும். என்னங்க செவரு இருந்தா தானே ஆணி அடிக்க முடியும்.
ம் ஆமா, அதுவும் உண்மைதான்.
எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆமா,
இல்லைங்க, எனக்கு இந்த மூக்குல என்னமோ வந்து உட்கார்ற மாதிரி
எப்ப பார்த்தாலும் அது நானும் சில நேரத்துல அப்படி செஞ்சிருக்கிறேன், இல்லைன்னு சொல்லல.
அதே நான் வேணும்னு செய்யலைங்க, அது வந்துருது.
இருந்தாலும் ஆனா நம்ம செய்யும் போது ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, அடுத்தவங்க பக்கத்துல இருக்க செஞ்சாக்க நமக்கு அப்படியே குத்தணும் போல வருது. சரி, ஓகே. நமக்கு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டாக்க, ஆஹ் எப்படி சொல்றது அக்கா, நீங்க உங்களுக்கு இந்த கட்ஸ், அதாவது நீங்க லவ் பண்ணும்போதும் சரி, எல்லாரும் முன்னாடியும் எல்லாரும் உங்களை அடிச்சப்பவும் சரி, எல்லாரும் முன்னாடியும் நான் ராஜா கூட தான் வாழ்வேன், ராஜா கூட தான் வாழ்வேன், கட்டினா ராஜாவை தான் கட்டுவேன், நீங்க அவ்வளவு தூரம் சொன்னீங்கல்ல. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த கட்ஸ் இருக்குதா, இல்ல உங்களுக்கு லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கட்ஸ் வந்துச்சா? இவ்வளவு தைரியம் ஆஹ் அதாவது உங்க மனசுக்குள்ள எப்படி வந்துச்சு? அது நீங்க லவ் பண்ணதுனால வந்துச்சா, இல்ல சின்ன பிள்ளையில இருந்தே உங்களுக்கு அந்த தைரியம் என்ற சம்பவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அது எனக்கு தெரியல. ஆனா இப்பவுமே நான் ஒரு விஷயம் எப்படின்னா, எனக்கானதை நான் ஏதாவது ஒண்ணு செய்யும் போது எதிர்ப்புகள் நிறைய வந்து அதை நான் மைண்ட் ஆக்கவே மாட்டேன். அவங்கள எதிர்த்து பேசிட்டு என்னோட செயலைத்தான் நான் செய்ய முடிவு பண்ணுவேன். ஆஹ் அந்த மாதிரி செஞ்ச விஷயங்கள் தான் எங்க லவ் மேட்டர்லையுமே. ஆஹ் எனக்கு இவர் தேவை, இவர் தேவை, இவர் முடியாது, இவரை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னை அடிச்சாங்க. அடிச்சாலும் நீங்க அடிக்கிறத அடிங்க, நீங்க என்ன அடிச்சாலும் என்ன பண்ணாலும் எனக்கு அவரோட தான் போவேன், அவரோட தான் நான் வாழ்வேங்கிறத எதிர்த்து சொன்னேன். அந்த இடத்துல நான் திமிர் பிடிச்சவளா தான் தெரிஞ்சிருப்பேன் நிறைய பேருக்கு. தப்பு இல்லை. ஆஹ் நமக்கு எது தேவையோ அதை அடையிறதுக்காக நம்ம எதையும் செய்யலாம், எந்த அளவுக்கும் போராடணுங்கிறது ஒரு தாட்டி எனக்கு எப்பவுமே இருக்கும். கண்டிப்பா.
நல்ல விஷயமாக இருந்தால் மட்டும், அது நம்ம தேவைக்காக.
நன்றி. ஆஹ் அதாவது எனக்கு ஆஹ் அதாவது இப்ப எனக்கு ஒரு பொருள் தேவை, அந்த பொருள் தேவைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கஷ்டப்படுவோம், காசுக்காக கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்குறோம்.
ஆமா,
அந்த மாதிரி அதுக்காக தப்பான வழியில தப்பான முறையில போய் அந்த இதை செய்ய வேண்டாம், உழைச்சு உண்டாக்கணுங்கிற மாதிரி தான் நமக்கானது தேவைங்கும் போது எப்படி சொல்றது, இந்த இந்த விஷயத்துலதான் போட்டு வளர்றதே வேலையா வச்சிருக்கேன்.
<laughs> அதாவது இந்த விஷயம்னு மட்டும் இல்ல, அதாவது எந்த ஒரு மனிதரா இருந்தாலும் நம்முடைய தேவை, அந்த தேவை நல்ல நோக்கத்தோட இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா அதுக்காக போராடுறதுல எந்த தப்புமே கிடையாது.
அதுதான். இப்ப நம்ம ஒரு ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நீந்தாமலே உள்ள முங்குறது வந்து கோலத்தனம்.
ம்
கொஞ்சமாவது நீந்தி முங்குனோம்னா விதிவசம். ஆனா முயற்சின்னு நம்ம ஒண்ணு பண்ணணும். முயற்சி பண்ணாமலே தோல்வி அடையக்கூடாதுங்கிறது தான் என்னோட ஒரு மெயின் கருத்து. எந்த ஒரு விஷயத்துக்குமே முயற்சிங்கிறத ஒண்ணு நம்ம செஞ்சு பார்த்து முயற்சி செய்து முடியலைன்னா அது விதிவசம் அப்படின்ட்டு விட்டுறணும்.
ஆமா.
ஆஹ்
அப்புறம் காயத்ரி கடலூர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் ஒரு உங்களை மாதிரியே பத்தொன்பது வருஷம் ஆச்சு, பத்தொன்பது வருஷம் ஆகி கல்யாணம் பண்ணவங்க. ஆஹ் அப்போ சாந்தா அவர்களை மாதிரியே வீட்டு கணவர் மேல அதிகமான பாஸ் பாசமும் அன்பும் காதலும் இது வச்சிருக்கிறவங்க. ஆஹ் ஆனா அந்த பத்தொன்பது வருஷமே கணவர் வந்து சுயநலமா தன்னுடைய தேவைக்காகவும் ஒரு நேக்கா எப்படி பேசணுமோ அப்படி பேசி கீசி வச்சுட்டு இப்பவும் பொய்யில், அதாவது வாயை திறந்தாலே பொய் அந்த மாதிரி பேசி மனைவியை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது அந்த கண மனைவிக்கு தெரிய வரும்போது மன்னித்து ஏத்துக்கொள்ளலாமா? ஆனா அவங்க சொல்லியிருந்த வந்து ஏற்கனவே ஒரு தடவை தெரிஞ்சு சரி விடுங்க தப்பு தான், சரி மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்னு ஏத்திட்டாங்க. இருந்தாலும் இதுவரை திருந்தாத அவரை நம்ம திரும்பவும் மன்னிச்சு ஏத்துக்கலாமா? என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு நடந்தது, அதை நம்ம மன்னிச்சு ஏத்துக்கலாமா? என்கிட்ட சஜஷன் கேட்டா நான் உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன பதில்ன்றது சாந்தா சொல்லுவாங்க.
இந்த சாந்தா சொல்லல, ராசாவும் சொல்லுவாரு. சாந்தா
இல்ல நான் அவங்க கிட்டே மெசஞ்சர்ல வந்து நான் வீடியோல சொல்றேன், வீடியோல சாந்தாவின் வாயால சொல்ல வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நீ ஆரம்பிச்சுன்னா அதுக்கு பதில் நான் சொல்லிடுவேன்.
நல்லா பேசி இப்படி கவுத்து விட்டுருவாருங்க. சரி நான் சொல்றேன், என்னோட என்னோட பாயிண்ட் ஆஃப்ல இருந்து நான் சொல்றேங்க. அது உங்களுக்கு சரிப்பட்டு வந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கங்க, இல்லைன்னா தூர விட்டுருங்க.
ம்
ஆஹ் தப்பு செஞ்சவங்களுக்கு ஒரு தன் அதாவது ஒரு பிழை ஒரு பிழை செஞ்சுட்டோம்னா அதை திருத்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்னு ஒண்ணு கிடைச்சா அதை திருத்தி வாழ்வாங்க யாருமே. ஆஹ் எடுத்த எல்லாமே கிளியரா வந்துடாது யாருக்குமே. ஒரு தவணை தப்பு செஞ்சிருந்தா மறு தவணை அதை செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது திருத்தி வாழக்கூடிய ஒரு தருணத்தை நம்ம கொடுக்கலாமேங்கிறதா என்னோட ஒரு கருத்து. நீ தப்பு பண்ண நீ தப்பு பண்ண நீ தப்பு பண்ணேன்னு சொல்லி சொல்லி குத்தி காட்டினா மேற்கொண்டு அந்த தப்புக்கான ஒரு வந்துகிட்டு நம்மளே அவங்க மறந்தாலும் நம்மளே அவங்களை குத்தி குத்தி பேசி அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறதா இருக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம பொண்டாட்டி நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை விட்டுட்டு மறந்துட்டு நம்ம கூட சந்தோஷமா தானே வாழ்றா, அவளுக்கு எப்படி நம்ம மறுபடியும் மறுபடியும் போய் துரோகம் பண்ண முடியுங்கிற ஒரு தாட் அவங்களுக்குள்ள வரும். ஓகேங்களா? ரெண்டு. இன்னொன்னு, அதிக அன்பு. அவங்க என்னதான் பண்ணாலும் நீங்க அதிக அன்பு கொடுத்தீங்கன்னா இவ்வளவு விட நீ யாரா நமக்கு அன்பு கொடுக்க போறாங்க, இவ்வளவு விட யாரா நம்மளை நம்மளை பாத்துக்க போறாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ஊண்டுகோலா இருக்க காரணமாக மாறணும்னா அது நம்ம தான் மாறணும். எந்த ஒரு செயலையும் அவங்க செஞ்சதை குத்தி காமிச்சு பேசாதீங்க. ஆஹ் அவங்க என்னதான் தப்பு செஞ்சிருந்துட்டு அதை நம்ம கிட்ட மறைச்சு வேறவங்க மூலமா நமக்கு தெரிய வந்திருந்தா அது தெரியாத மாதிரியே காட்டிக்கங்க. ஆஹ் அந்த செயலுக்கு எதனால அவங்க போனாங்கிறத யோசிச்சு அந்த செயலுக்கு போக விடாத அளவுக்கு நீங்க குடும்பத்தை கொண்டு போங்க. அவ்வளவுதாங்க என்னோட கருத்து. தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க.
ம் அதாவது உங்களுடைய ச தோழியின் பாகத்துல இருந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தோழியோட கணவர் பாகத்துல இருந்து நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இவ்வளவு அன்பு எங்க போயிட்டு பாத்ரூம் போறியா
ஒன் ஒன் மினிட்
அப்படி சொல்லிட்டு போமா, நீ மட்டும் அப்படி கையை காமிச்சிட்டு போனா நீ எங்க போறன்னு யாரு கண்டா உம் டீச்சர் அப்படின்ட்டு போற மாதிரி இருக்குது நீ சொல்லும் போது.
ஏங்க ஒன் மினிட்டுங்க. இத இங்கிலீஷா சொன்னா கூட துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுன்னு சொல்லுவீங்க.
ஆஹ் ஆஹ் ஒரு நிமிஷம் ஆஹ் அப்படி சொல்றேன்.
ஆஹ் அதுவும் இங்கிலீஷ் தானேங்க.
ஏ ஒரு நிமிஷம்ன்றது இங்கிலீஷாமா?
இல்ல இல்ல ஒரு த ஒரு ஒரு நிமிஷம்
என்னமா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
கொஞ்ச நேரம் பொறுத்தருளுங்கள்.
பொறுத்தருளுங்க.
<laughs>
அதுக்கு நீ ஒண்ணுமே சொல்லாமலே போயிருக்கலாமே, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருந்தேன். அதாவது அவங்களுடைய கணவரின் பாகத்துல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு அந்யோன்யமாகவும் இத்தனை வருஷம் உங்க மேல அதிக அன்பும் காதலும் பாசமும் வச்சு வந்த உங்க மனைவிக்கு தயவு செஞ்சு ஒரு தடவை அவங்க மன்னிச்சு அறிஞ்சிட்டு மன்னிச்சுட்டாங்க, உங்களை சேர்த்துக்கிட்டாங்க. நீங்க என்ன அவங்களை ஏமாத்தி இருந்தாலும் சரி, பொய் சொன்னாலும் சரி, அது என்னமோ அவங்க எங்ககிட்ட நாசூக்கா சொன்னாங்களோ என்னமோ தெரியல, எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க அதை ஒரு தடவை உங்களை மன்னிச்சுட்டாங்கன்னா திருப்பி அந்த ப- தப்பை மறுபடியும் செய்யாம இருக்க நீங்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஆஹ் என்னைக்குமே வந்து வ- ஒரு ஒருத்தர் ஏமாறுற, அதாவது ஏமாறுறவங்களை விட ஆஹ் அது ஏமா ஏமாத்துறவங்களை விட ஏமாறுறவங்களுக்கு தான் வலி அதிகம்னு சொல்லி சொல்லுவாங்க கண்டிப்பா. ஏன்னா ஏமாத்துறவங்க ஈஸியா நம்ம ஏமாத்திட்டு போயிடும், அடுத்தடுத்து நமக்கு அது பழகி போயிடும். ஒரு ட்ரிப் அவங்க ஏமாந்துட்டாங்கன்னா சரி ரைட், ஏமாந்துட்டும் நம்ம கிட்ட நல்லா தானே பழகுறாங்க அப்படி அப்ப கூடுதல் அவங்களை ஏமாத்துவோன்ற நினப்பு உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் காலம் ஃபுல்லா நீங்க அவங்களை ஏமாத்திட்டே தான் இருப்பீங்க. அவங்களுக்கு அது தெரிஞ்சாலும் அதை விட ஒரு பெரிய ஒரு பாவம் எதுவுமே கிடையாது. அவங்க தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட நம்ம நல்ல விதமா பழகுறாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு ஒரு நல்ல மனசுக்கு நீங்க பண்ற பெரிய ஒரு துரோகமா இருக்கும். அதனால தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. ஆஹ் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பொய்யாவே இருந்தாலும் அந்த நேரம் நீங்க உங்களுக்கு நடந்துருச்சு, நீங்க விறுவிறுன்னு வந்து உங்க எந்த விஷயத்தையும் மறைக்காம, ஏமா இந்த மாதிரி நடந்துருச்சு, இந்த மாதிரி போனேன், இந்த மாதிரி வந்தேன், ஆஹ் அங்க ஒரு ஒரு உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயம், அதை நம்ம செய்யறோம், அதை செய்யும் போது உனக்கு பிடிக்காது இருந்தாலும் அந்த விஷயம் அதை செஞ்சுட்டேன், சரி இனிமே பண்ண மாட்டேன் ஓகேவா அப்படின்னு நீங்க வெளிப்படையா இருந்தால் மட்டும்தான் அந்த லைஃப் வந்து அதிக நாள் நீடிக்கும். நீங்க மறைச்சு மறைச்சு வச்சு இதை மறைச்சு தெரியாம பாத்துக்கணும்ன்றதுக்காகவே நீங்க அவங்க கிட்ட போலியாவே நடிக்க வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு அது தெரிஞ்சு, ஐயோ தெரிஞ்சாலும் நம்ம வீட்டுக்காரர் இப்ப திருந்துவாரு இப்ப திருந்துவாருன்னு நினைச்சு அவங்களும் போலியா வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க லைஃப் அப்புறம் நரக வேதனை தான் இருக்கும். அதனால தயவு செஞ்சு அதை கண்டினியூ பண்ணாதீங்கன்னு தான் நான் அவர் சார்புல இருந்து நான் சொல்றேன். கண்டிப்பா கண்டினியூ பண்ணாதீங்க. உங்களுடைய தோழியின் சார்புல இருந்து அவங்க சொல்றது முடிந்த வரைக்கும் நீங்க அவங்களுக்கு நல்ல விதமாக அப்ரோச் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய காதலும் சரி உங்களுடைய பாதம் பாசமும் சரி அது பொய் இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை இப்படின்னு சொன்னோம்னா, ஒருவேளை நீங்க அவரை தப்பா கூட புரிஞ்சு வச்சிருந்திருக்கலாம், அவரும் உங்க மேல பாசமாக இருக்கலாம், ஆனா தப்பா கூட நீங்க புரிஞ்சு வச்சிருந்திருக்கலாம். சரி ஏதோ ஆஹ் நம்மளை வந்து இப்படி பண்றாரு தப்பு பண்ணிட்டாருன்றதை வந்து தப்பா புரிஞ்சிருக்கலாம். கொஞ்சம் அவருக்கு டைம் கொடுத்து பாருங்க, மறுபடியும் திருந்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? டன். அடுத்து என்னம்மா?
அடுத்து என்னம்மான்னா நீங்க தான் சொல்லணும்.
ம் அடுத்து இது வந்து நான் சொல்லலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல. ஆஹ் நாங்க வந்து ஒரு திருச்சி இந்த இதுக்கு போயிருந்தோம். நாங்க திருச்சி இதுக்கு போயிருந்தப்போ ஆஹ் நிறைய பேர் அதுல எங்ககிட்ட வந்து பேசுனவங்களா இருக்கட்டும், எங்களுக்கு கமெண்ட் பண்ணவங்களா இருக்கட்டும், அன்னைக்கு நாங்க லைவ் போட்டதுலையும் சரி கமெண்ட் பண்ணவங்க அந்த திருச்சி கார்த்தி அவங்களுடைய கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தாலும் சரி, ஆஹ் அங்க போயிட்டு வந்தப்போதுல இருந்து ஒருத்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய ஆஹ் யூடியூபர் வீடுனா நீங்க போவீங்க, அவங்க உங்களை வர சொல்லுவாங்க, ஆஹ் நிறைய பேர்கிட்டனா நீங்க பேசுவீங்க, ஆஹ் எந்த எந்த இடத்துல எங்க வச்சு அவங்கள நாங்க பார்த்து அவங்கள நாங்க வந்து எப்படி சொல்றது, எங்க வச்சு அவங்கள பார்த்து நாங்க வந்து அவங்கள உதாசீனப்படுத்திட்டு வந்தோம்னு எங்களுக்கு தெரியல. ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, ஆஹ் நீங்க அவங்க அவங்க வீட்டுக்குன்னா நீங்க போவீங்க செய்வீங்க, நீங்க மத்த பெரிய பெரிய ஆளுகள்லாம் நீங்க பேசுவீங்க அப்படின்னுலாம் நாங்க கிடையவே கிடையாது. உங்களை நாங்க அவங்க பேசின விதத்தை வச்சு சொல்றேன், நாங்க அவங்களை ஏதோ உதாசீனப்படுத்திட்ட மாதிரி அவங்க சொல்றாங்க. எந்த காலத்திலையும் நாங்க யாரையுமே உதாசீனப்படுத்த மாட்டோம்.
அதாவது
ஆஹ் நாங்களும் அடிமட்டத்துல இருந்து மேல வந்தவங்க தான். அதனால இங்க இருக்கிற வழி எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால யாரையும் தட்டி கழிச்சு மிதிச்சுட்டு நாங்க மேல வர வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பா அப்படி பண்ணவே மாட்டோம்.
ரெண்டாவது, யாருமே நம்ம கிட்ட தேடி வந்து பேசிட்டு நாங்க கண்டுக்காம போனதும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஃப்ரீயா பேச சங்கடப்பட்டு ஒதுங்கி போனா கூட என்ன தயங்கி இருக்கிறீங்கன்னு அவங்கள நான் சோசியலா அப்படி கைப்பிடிச்சுதான் நான் பேசியிருக்கேன் லேடிஸ் எல்லாரையுமே.
கூப்பிட்டு பேசியிருக்கோம்.
அது என்கிட்ட பேசி பழகின எல்லா லேடிஸ்க்கும் தெரியும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்த எல்லா உறவுகள்கிட்டயுமே நாங்க அவங்கள்ட்ட ஒரு விட்டு வச்சு பழகுன கேரக்டர் நான் கிடையாது. அப்புறம் நிறைய பேர் நாலு நாளைக்கு வெங்காயம் உரிக்க விடாம வைப்பாங்க, ஆஹ் பத்து நாளைக்கு நாலு நாளைக்கு இருப்பாங்க, அஞ்சாவது நாள் இருந்தா அவங்க சுபாவத்தை காமிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நடிக்கிறவங்களுக்கு தான் நாளுக்கு நாள் சுபாவம் மாறும், இயற்கையாவே இருக்கிறவங்களுக்கு சுபாவம் மாறாது. என்னோட கேரக்டர் அது. அது எங்க ஆஹ் நாத்தனா வந்து ரொம்ப உரிமை எடுத்து தானே நாத்தனா, சொந்த நாத்தனாக்கிட்டே நம்ம பழகுவோம். அந்த நாத்தனாவையே நான் ஒரு மாசம் வேலை பார்க்க விடலை. ஏன்னா அவ அவங்க வீட்டுல நம்ம, நானும் ஒரு பொம்பளை பிள்ளை தானேங்க. இப்ப நான் எங்க வீட்டுல வேலை பாக்குறேன்னா நம்ம நம்ம வீட்டுல என்ன சூழ்நிலையில நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் ஒரு வீட்டுல ரெண்டு நாளைக்கு உட்காந்து எந்திரிச்சிட மாட்டோமா, நம்மளை இப்படி ஒருத்தவங்க உட்கார வச்சு சாப்பாடு போட்டுற மாட்டாங்களான்னு ஏக்கங்கள் இருக்கும். அதே ஏக்கங்கள் தான் எல்லா பெண்மணிகளுக்கும் இருக்கும். அம்மா அப்பா இருக்கிறவங்க அவங்க வீட்டுக்கு போய் அந்த ஏக்கத்தை தீர்த்துக்குவாங்க. தாய் வீட்டுக்கு போனா தாய் த நம்மளை இருக்க வச்சு பாத்துக்குவாங்க. இப்ப என்னைய மாதிரி இருக்கிறவங்க தா சில பேர் தாய் வீட்டுக்கு போனாலுமே சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் இருக்கிறவங்களுக்கு இருக்காங்க. அப்படித்தான் எங்க நாத்தனாலாம். எங்க நாத்தனாலாம் எங்க வீட்டுக்கு போனாங்கன்னா எங்க அத்தை எல்லாம் சமைக்க மாட்டாங்க, எங்க நாத்தனா தான் சமைச்சு எங்க அத்தைக்கு போட வேண்டி வரும். அதனாலே அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் அங்கேயும் வேலை பார்க்கணும் இங்கேயும் வேலை பார்க்கணுங்கிற ஒரு ஒரு மைண்ட் அளவுல ஒரு கருத்து எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அதனாலேயே அவ இங்க வரும்போது ரெஸ்ட்ல இருக்கட்டும், நம்ம நம்ம ஆரோக்கியமா இருக்கோம், நம்ம சமைச்சு சாப்பாடு போடுவோம், அதனால ஒண்ணும் தப்பு இல்லை, அவ இல்லைன்னா நம்ம தானே நம்ம வீட்டு வேலைகளை பார்ப்போம் அப்படிங்கிற தாட்டை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நான் செஞ்சனால அது எனக்கு பெருசா தெரியல. அது வந்து நடிப்புன்னு நிறைய பேர் சொல்றீங்க. ஆஹ் அதான் சொன்னேன், நடிக்கிறது ரொம்ப நாள் நீடிக்காது. ஆஹ் நம்ம நல்லா நிஜமா இருக்கிறது தான் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். நாங்க என்னைக்குமே நிஜமா தாங்க இருக்கோம். நீங்க பாக்குறது தான் தப்பு தப்பா இது இந்த புரிஞ்சுக்கிறீங்க.
புரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். தப்பா புரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
அதாவது நான் இதே மாதிரி ஒண்ணு ரெண்டு வார்த்தை எனக்கு தெரிஞ்ச சும்மா, அதாவது கிளியராலாம் இங்கிலீஷ் எனக்கு பேச தெரியாது, நான் சும்மா டபாக்கூர் இங்கிலீஷ் தான் பேசுவேன். அதுவும் டுபாக்கூர் அதான் அந்த மாதிரி இங்கிலீஷே ஒண்ணு ரெண்டு வார்த்தை நான் ஆரம்ப காலத்துலயுமே பேசியிருக்கேன்.
டபாக்குரு இல்ல, டுபாக்குரு
நீங்க அந்த வீடியோ பழைய வீடியோலாம் எடுத்து தள்ளுனீங்கன்னா பேசியிருக்கேன், தெரிஞ்சிருக்கு. அதாவது முன்னாடி நான் இதே மாதிரி கண்மை போட்டு பொட்டு வச்சிருக்கேன், அப்போ உங்களுக்கு வந்து அது பெருசா தெரியல. இப்ப நான் அதே மாதிரி கண்மை போட்டு லிப்டிக் போட்டு பொட்டு வைக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரானரியா தெரியறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் எப்பவும் போலதான் இருக்கேன், ஆஹ் அதே வகுடு எடுத்து தான் சீவிருக்கேன், அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். ஆஹ் புதுசை விட எனக்கு பழைய ட்ரெஸ் தான் அதிகமா பிடிச்சி அதைத்தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எதனால நான் மாறி இருக்கேன் நான் மாறி இருக்கேன் ஆஹ் பணம் வந்த திமிருல ஆடிக்கிட்டு இருக்கேன்லாம் சொல்றீங்கலாம் எனக்கு தெரியல. நான் சாதாரணமா பேசினா கூட அது உங்களுக்கு ஒரு பெரிய என்ன ஆட்டிடியூவா ஆட்டிடியூடா தெரியுதுன்னு சொல்றீங்க.
ஆட்டிடியூடா
அது ஏன் பக்கத்து தப்பா இல்ல உங்க பார்வையில தப்பான்லாம் எனக்கு தெரியாது. சரி, எது எப்படியோ போங்க. ஆனா இதுதான் நிஜம். ஆஹ் எங்க வீட்டுக்கு வந்தவங்க யாரையுமே நாங்க வேத்துமையா பார்க்கல. ஆஹ் இப்ப யாரையும் ஏன் வர வேண்டாம்னு சொல்றோம்னா பயம். ஆஹ் இப்ப சோசியல் மீடியாவில நடக்கிறத நிறைய நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்களால அடுத்தவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இல்ல. ரெண்டு, பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம பேச்சுக்கு அவங்க கேட்டு மாறி மாறி இருந்துக்குவாங்க. இப்ப பிள்ளைங்க வளர்ந்தனால அவங்கள தூக்கிட்டு தூக்கிட்டு அங்கிட்டு போங்கன்னு சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கு. அதனாலதான் நாங்க இந்த எங்க இங்க வராதீங்கன்னு ஓப்பனா நான் சொன்னேன். அதை கூட
என்ன காரணம்னா, நம்ம இப்போ சரி வாங்கன்னு நம்ம சொல்லி எடுத்துக்கிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வர்ற எல்லாருமே நம்ம உறவுகளா தான் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது பார்த்தீங்களா? இப்போ நம்ம திடீர்னு வர்றாங்க, நம்ம நீங்க எங்களை பாக்குறீங்க, நாங்க நம்ம உறவுகள் யாரையுமே எங்களுக்கு தெரியாது. வர்றவங்க எல்லாரும் நல்லவங்களாவும் இருப்பாங்க, கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. அதனால எங்களுக்கு வந்து வர்றவங்க எல்லாரும் நம்ம வந்து சொல்லும் போது நாங்க உங்க சப்ஸ்கிரைபர் தான் சொல்லும் போது தான் நமக்கு தெரியும். அவங்க நம்ம சப்ஸ்கிரைபரா, நம்ம வீடியோ பாக்குறாங்களான்னு கூட தெரியாது நமக்கு. வர்றாங்க, சரி ஓகே, வந்து நம்ம பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா ஓகே. சில நேரம் நம்ம வந்து இருந்து இங்கே நாங்க போய்க்கிறோம், இங்க இருந்து பஸ் இல்ல எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்துல நாங்க இங்க ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருந்துட்டு நாளைக்கு போய்க்கிறோம்னு சொல்லி யாராவது போனாங்க அப்படின்னா அந்த நேரத்துல இங்க சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க நம்மள ரொம்ப பயமுறுத்துவாங்க. என்னன்னா தேவையில்லாம எதுக்கு நீங்க ஆளை தேக்கி வச்சிருக்கீங்க, நாளைக்கு உங்க வீட்டுல ஏதாச்சும் செஞ்சுட்டு போனா நாங்க சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க தான் பாதிக்கப்படணும், நாளைக்கு ஏதாச்சும் போலீஸ் கேஸ்ன்னு வந்துச்சுன்னா நாங்க தானே பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவங்க எல்லாருமே கொஞ்சம் ப்ரெஷர் பண்றாங்கன்னு தான் வச்சுக்கோங்களேன்.
அதாவது நீங்க வ
எங்களுக்குமே ஒரு பயம் இருக்கு.
நீங்க வர்றது தப்பு இல்ல, நம்ம வீட்டுல ஸ்டே பண்ண வர மாதிரி தான் கொஞ்சம் தப்புன்னு நாங்க சொல்றோம். நீங்க எங்கேயாவது வேற ஊர்ல தங்கிக்கங்க. அதாவது பத்தேர்லயே ஒரு ரூம்ல தங்கிக்கிட்டீங்கன்னா எங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சா நாங்க டவுன்ல வந்து பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு போறது வேற விஷயங்க. நம்ம இங்க வந்து தங்கு ஸ்டே பண்ண தங்கும் போது நமக்கு வீடோட வசதி பத்தல, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் மழை காலங்கிறனால தரையில எல்லாம் நம்மளால ஜன்னி வந்துருது, எனக்கு வந்துருது உண்மை அதுதான்.
<laughs> ரொம்ப ஓவர் குளிரா இருக்குது கீழே.
ஆஹ் அதுக்காக நீங்க முன்னாடி தரையில எல்லாம் படுக்கலைன்னா அதுக்கு ஒரு கொடியை தூக்குவீங்க. நம்ம ஊர் தரை வேற, இங்க கேரளாவுல இருக்க தரை வேற, ஜில்லுன்னு தான் இருக்குது. அதனால நான் சொல்றேன், இப்ப நான் பேசுனத
ஏங்க அப்ப உள்ள வயசு வேற, இப்ப உள்ள நாற்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா நம்ம கைய காலெல்லாம் பிடிச்சி இழுக்கத்தான் செய்யும், நமக்கும் சுகம் இல்லாம எல்லாம் வரத்தான் செய்யும். அந்த ஒரு காரணத்துக்கு தான் சொல்றோம், தப்பா நினைச்சுக்காதீங்க.
இப்ப நம்ம வீட்டுக்கு வந்த உறவுகள்ல நிறைய பேர் சொன்னது, எல்லாரையும் இப்படி தங்க வைக்காதீங்க, எல்லாருமே ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க.
அவங்க வரும்போதும் சொல்லிட்டு தான் போவாங்க.
சென்னையில வீடு பார்க்க வீடு வாடகைக்கு இருக்கான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போயிட்டு வாடகைக்கு இந்த ரூம் இருக்குப்பா வாப்பான்னு சொல்லி அந்த பாட்டி கூட்டிக்கிட்டு போனதுக்கு உள்ள போன உடனே கழுத்தரத்தை போட்டு செயின் அத்துக்கிட்டு போன காலம் தாக்குன்னு. நீங்க தயவு செய்து இப்படி எங்களெல்லாம் நம்பி நீங்க படுக்க வைக்காதீங்கன்னு வந்தவரே சொன்னாரு. எனக்கு நீங்க சங்கட்டமா இருக்கு, நீங்க இங்க படுங்க படுங்கன்னு சொன்னனால நான் படுக்கிறேன், இல்லைன்னா நான் படுக்க மாட்டேன் அப்படின்னு அவரு சொன்னது. நம்ம முத்தண்ணன் தான் இங்க சென்னையில இருந்து வந்த முத்தண்ணன் தான் சொன்னாங்க.
ஆமா, சென்னையில இருந்து வந்தாரு. ஆனா அவருக்கு ரூம் கிடைக்கல. அவர் போய் அலசி பார்த்து ரூம் கிடைக்காதனாலதான் இங்க வந்து இருக்கிறேன், நான் பஸ்ஸும் இல்ல அப்படின்றதுனாலதான் இருந்தாரு. ஆனா அவரே சொல்லிட்டு போனதுதான் இந்த மாதிரி.
இருந்தாலும் அவரு சொன்னாரு, இனி நான் சொல்றேன்னு சங்கடப்படாதீங்க, நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்க, நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க, ஆனா எல்லாரும் இதே மாதிரி இருக்க மாட்டாங்க, சென்னையில எல்லாம் இப்படி நடக்குது, எல்லாரையும் நீங்க நம்பாதீங்க, வாங்க பேசுங்க வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது மட்டும் இல்லாம நிறைய வீடியோஸ் நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப கேரளாவிலே பாத்தீங்கன்னா வண்டியில கூட்டிக்கிட்டு போனாங்க, டிக்கெட்டுக்கு இடம் கொடுத்த கொடுமைக்கு வீட்டுல போய் நான் கொண்டு போட்டுட்டு வந்துட்டாங்க. ஆக அரை கிராம ஒரு கிராம தான் இருக்கும். அதுக்கு வேண்டி உசுறு போச்சுன்னா போச்சு இல்லைங்க. அதுக்காக நான் சொல்றேன், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் முக்கியம். சோ நான் சொன்ன விதம் தான் இப்படி பேசும்போது தான் உங்களுக்கு அது தப்பா தெரியுது. ஆனா நிஜம் அதுதான்.
<laughs> கண்டிப்பா.
நான் நிஜத்தை ஓப்பனா சொல்றேன்.
அதுதான் உண்மை.
சிலர் மறைமுகமா பேசுறாங்க, நான் அதை வெளிப்படையா நேரா சொல்றதுனால என் மேல உங்களுக்கு பகை உண்டாக்குது. ஆஹ் அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
<laughs>
சில இடத்துல கரெக்டா பேசினா தான் ஆஹ் அதுக்கு அந்த நடைமுறையான வாழ்க்கைக்கு சரியா வரும். அந்த இடத்துல நான்
மாத்திரை மாதிரி தாங்க. மாத்திரை போடும்போது கசக்கத்தான் செய்யும். அப்புறம் நம்ம உடம்ப குணப்படுத்திது பார்த்தீங்களா? நம்ம வியாதிய குணப்படுத்துது. அந்த மாரி நாங்க இப்ப பேசின வார்த்தைகள் என்னடா வர வேண்டாம்னு சொல்றாங்களே, செய்றாங்களேன்னு நமக்கு புடிச்ச உறவுகளுக்கு ஒரு சின்ன கசப்பாக இருந்தாலும், நாளைக்கு இந்த மாரி வெளியில நடக்கும்போது அத நீங்க பார்க்கும்போது, பரவால்ல இதனால தான் அவங்க சொல்லியிருந்திருக்காங்க போல இருக்கு. சரி எதுக்கு? அதாவது நல்ல உறவுகள், நல்ல நம்ம உறவுகள் நீங்க பார்க்கும்போது, சரி நம்மளால போக முடியலனாலும் சரி தப்பான ஒரு ஆள் போயி இவங்களுக்கு இந்த மாரி ஒரு பிரச்சனை வந்துறக்கூடாதுன்னு நீங்க மனசளவுல நினைப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க சொல்றோம்.
அதுவும் இதுல குறிப்பா சொல்றோம், வர வேண்டாம்னு நாங்க சொல்லல. வந்தா இங்க தங்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலிஸ்டா என்ன சொல்லுங்க, தங்கக்கூடிய வசதிகள் நம்ம வீட்டுல இல்ல.
வசதிகள் இங்க குறைவு. அவ்வளவுதான்.
அஹ் நம்ம வீட்டுல இல்ல.
அவ்வளவுதான்.
அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. அஹ் நீங்க வந்து எங்கேயாவது ரூம் போட்டு தங்கிட்டு வயநாடு சுத்தி பார்க்க வந்தப்ப எங்களை பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க இருக்கிற இடத்த சொல்லுங்க, நாங்க வர்றோம் உங்கள்கிட்ட. ஓகேங்களா?
ம்.
ஓகேங்க. நாங்க தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, மறந்துருங்க.
சரி ஓகே.
ஆனா சொல்ல வேண்டிய விஷயத்த தெளிவா சொல்லிட்டேங்கிற ஒரு நம்பிக்கையில விடைபெறுகிறேன். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.